சீன மொழியில டப் செய்யப்பட்ட Velaikaran திரைப்படம். இந்த படத்தை எப்ப நீங்க சைனீஸ்ல டப் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி பலருமே ஆச்சரியமான கேள்விகளை கேட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இது தொடர்பான பல சுவாரஸ்யமான தகவல்களை விரிவா பார்க்கலாம் வாங்க. மோகன் ராஜா அவர்களுடைய இயக்கத்துல உருவான திரைப்படம் தான் Velaikaran திரைப்படம். தனி ஒருவன் திரைப்படத்தினுடைய வெற்றிக்கு பிறகுதான் மோகன் ராஜா அவர்கள் இந்த திரைப்படத்தை துவங்கினாரு. அது மட்டும் இல்லாம சிவகார்த்திகேயன் மற்றும் நயன்தாரா ஆகியோருடைய நடிப்புல வெளிவருது. ஃபகத் ஃபாசில் அவர்களுடைய முதல் தமிழ் திரைப்படம் அப்படிங்கிறதுனால இந்த திரைப்படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஒன்று இருந்துச்சு. அதே சமயத்துல இந்த திரைப்படம் வெளியாகி ஒரு போதுமான அளவிற்கு ஒரு நல்ல வரவேற்பையும் பெற்றிருந்துச்சு. 2017 வெளிவந்த இந்த திரைப்படம் உணவு கலப்படங்கள் பற்றியும் அது மட்டும் இல்லாம முதலாளிகளுக்கும் தொழிலாளிகளுக்கும் இடையிலான அந்த உறவினை பற்றியும் மிக அழகாக எடுத்துரைத்த ஒரு படம்னே சொல்லலாம். பொதுவாக தமிழ்ல வரக்கூடிய பல திரைப்படங்கள் பிற மொழிகள்ல டப் செய்யப்பட்டு வெளியிடுறது ஒரு வழக்கமாவே இருந்துச்சு. அந்த வகையில Velaikaran திரைப்படம் இந்தியில கயல் கில்லாடி அப்படிங்கிற பெயர்ல ஒரு பிரபல யூடியூப் சேனல்ல வெளியிடப்பட்டுச்சு. அதே மாதிரி china, ஜப்பான் போன்ற நாடுகள்ல அந்த ஊரினுடைய மொழிக்கேற்ப சப்டைட்டில் போட்டு வெளியிடப்படுறது ஒரு வழக்கம். அதே மாதிரிதான் மகாராஜா திரைப்படமுமே china வுடைய சப்டைட்டில் போட்டு வெளியிடப்பட்டு china வுல ஒரு மிகப்பெரிய வரவேற்பையும் பெற்றிருந்துச்சு. அப்படி டப் செய்யப்படுற திரைப்படங்கள் அந்த ஊர்ல உள்ள லோக்கல் கேபிள் டிவில போடுறது வழக்கம். இதற்கு வந்து சரியான உரிமங்களும் சில நேரங்கள்ல பெறுவது வழக்கம். அப்படி இல்லைன்னா இதற்கு சரியான உரிமங்கள் பெறாமலும் சில இடங்கள்ல திரைப்படங்கள் திரையாகிறது வழக்கமா இருக்கு. அந்த வகையில சிவகார்த்திகேயன் அவர்களுடைய Velaikaran திரைப்படம் சைனீஸ் சப்டைட்டிலோட ஓடிட்டு இருக்கு. இதை ஒருத்தர் வீடியோ எடுத்து அவருடைய எக்ஸ் தளத்துல வந்து பதிவு செய்யறாரு. இந்த படத்தை எப்படா நீங்க வந்து சைனீஸ்ல டப் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி பலருமே வந்து இதற்கு ஆச்சரியமான ஒரு எமோஜிகளை கமெண்டா போட்டிருக்காங்க. இதெல்லாம் என்ன பெரிய ஷாக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தினுடைய டைரக்டரான மோகன் ராஜா அவர்களும் எனக்கு தெரியாம இந்த படத்தை நீங்க எப்ப எடுத்து போட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆச்சரியமான எமோஜியை அந்த கமெண்ட் பதிவுல பதிவேற்றிருக்காரு. இப்படி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கிறப்போ எது எப்படியோ நம்ம Sk வந்து china வரைக்கும் போயிட்டு ஒரு மிகப்பெரிய பிரபலமான ஒரு ஸ்டாரா மாறிட்டாரு அப்படின்னு சொல்லி Sk அவர்களுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே சமூக வலைதளங்கள்ல அவங்களுடைய கமெண்ட்டையும் பதிவு செஞ்சு வராங்க.